முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேர நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்தா முதலாய் தான் அக்டோபர் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில்ல ஒரு தீவிரவாதி மனிதபடி உண்டாக மாறி சொல்றாங்க என்ன சாட்சி என்ன போட்டிருக்காங்க டார்கெட் யார் யாரும் முதல் முறையா வீடியோல என்ன பேசியிருந்தான் யாரை கொள்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிகை என்பது மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வரா நேரடியாக வந்து மனித உண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை தொலாப் சாய் கீழே இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்கறான் அந்த கேஸ்யூட் வண்டி அங்கே நிக்குது இறங்கி தொள்ளாயி தண்ணி தள்ளி அது வெடிச்சு அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக பேசறேன் பிப்ரவரி ஏழாம் தேதி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த எட்டு சேர்ந்து சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் ஃபருக் சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருவக்கு அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் பருவக்கு முடிவு பண்றா ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இது காவல்துறை நண்பர்கள் நல்ல கேட்டுக்க பிஜேபி காரர் ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சட்டமன்ற எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரோ இந்த முகையில குடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும் மார்ச் மாசத்துல ஏழுநூத்தி அம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பல கலந்தீங்கன்னா சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்போரும் அமோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் எல்லாம் கேட்டுக்கீங்க ஏன்னா உங்களுடைய டீடெயில் அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய என்ன சொன்னாருன்னா ஒரு சிலிண்டர் வெடிப்பு வந்து நீங்க அரசியல் பண்றீங்க மோடியினுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் போலீஸ் கமிஷனர் ஆபீஸ் காவல்துறை நண்பர்கள் காற்று போட்டுட்டு வீரமாக யாரு இங்க நிக்கிறீங்களோ நான் சொல்றது நல்லா எழுதி வச்சிருக்கேன்

அந்த வீடியோ சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொலை பண்ணணும் சக்கீர் எப்படி கொலை பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க பையத் தீவிரவாதத்தில் ஐஎஸ்ஐ பேரு பையத் ஒரு நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத் பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்ட எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில் பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் சொரூப் குன்னூர்ல ஒழிஞ்சிருக்கான் ஆனா இந்த காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார் நல்லா வேலை பார்க்கறேன் வயிறு முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகிறேன் முப்பது நாட்களாக மரியாதையோ எப்பவுமே காவல்துறை என்று மரியாதை எப்படி லைட்டா டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லர் குண்டு அந்த

அமைதியான முறையில போராட்டம் பண்றோம் பரிசெல்லாம் அப்படியே பிடிச்ச மண்டபத்துல பதினோரு மணி வரைக்கும் வச்சா அடுத்த முறை பெண்கள் மாட்டாங்க பயந்து வரமாட்டாங்க பாஷா அவர்களை பத்தி பேச மாட்டாங்க அவர்கள் தான் சொல்லுங்க காரணம் இந்த பெரியவங்க எல்லாம் நீ வளர்த்தது யாராவது இருந்தாலும் அவர்கள் சொல்லணும் இருந்து போனேன் வரிசையா வருவான் ஒரு ஒருத்தர் அண்ணன் சமான் அவர்கள் சொல்ீமான் அவர்கள் பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு மைசூர் கோயம்புத்தூர்ல வெடிச்சு மைசூர்ல இருந்து வந்தது அம்பது பேர் தாவறாங்க இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாயம் பேர்ல அப்பா இல்லாத பே அப்பா இல்ல இல்ல அப்பா இல்ல மட்டும்தான் அப்பா அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாயம் அடைந்து கண் இல்ல இல்ல வாய் இல்ல பேச முடியாது இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த பார்ல அந்த இது இருக்கு ஷார்பு அவங்களுக்கெல்லாம் ஆணி அவங்களுக்கு எல்லாம் ஸ்பைனல் கார்டு இல்ல தந்துவிடத்துல பாஷாவுக்கும் உங்களுக்கு அப்பா ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் யாரு தனியரசு நீ கோயம்புத்தூர் வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு கட்சி பேர் சொல்றாங்க கேட்டுங்க கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் பேரவை இதான் கட்சி உங்க மாநில தலைவரை தூக்கிட்டு வந்து நிறுத்தி இருக்கோம் எஸ் பி ராஜேந்திரன்

ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி வாய்ப்பு நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோட வண்டியில் எத்தனை கேமரா பார்த்து நான் பக்கத்தில் நிக்கட்டுமா நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் நின்னா அதுல ஒரு எட்டு வந்தா மொத்த பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும் ஆனால் இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தொண்டை தண்ணி கிளிய கத்திக்கிட்டே இருக்கிறோம் கத்திக்கிட்டே இருக்கணும் இந்த பிரச்சனை சரி பண்ணனும்ங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு நிகையோ போனே கோயம்புத்தூர் அடஞ்சு நிக்கிறது ரோட்ல குண்டும் குழி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறனால தைரியமா இருக்கிறாங்க அப்படியான்னு ஜெயிச்சிடலாம் நமக்கா ஓட்டு பிச்சை போடுவாங்கடா அப்படி அதனால இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் நிற்கக்கூடிய வேண்டுகோள் நீங்க விழிக்கணுங்க நீங்க இந்த அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில இருக்க வேண்டும் அடுத்த கட்ட வேண்டும் அதையெல்லாம் நீங்க சித்திச்சு பாப்போ அதெல்லாம் சித்திச்சு பாக்க நீங்க என்னைய உடைய ஷீட் நான் சொன்னது உண்மையான எல்ல பாதி விஷயம் நான் சொன்னது நீங்க படிச்சு பாக்கலாம் இன்டர்நெட் போகணும் நாலு சார்க் ஷீட் போட்டிருக்கா என்ன எழுதி படி இதை விட மோசம் பாருங்க இவங்க சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்ல இவனே அந்த மொபைல் வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுட்டு வந்துட்டாங்க அதுக்கு ஸ்டாலின் ஐயா ஒரு ப்ரூஃப் கொடுப்போம் இவன் எல்லாமே இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் பொர்சான் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அண்டர் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படிங்கறது என்ன சொல்லுதுனாங்க சென்ட்ரல் ஏசியா உஸ்பெகிஸ்தான் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நார்த் இந்தியா சவுத் இந்தியா எல்லாம் சவுத் ஏசியா எல்லாம் ஒரு இஸ்லாமிய அமைப்பு கீழே வரணும் அங்கே ஷாரியால வர வேண்டும் என்பது ஐ எஸ் ஐ எஸ் ஒரு அந்த அந்த அக்டோபர் மாசம் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்த பையத்து கொடுத்துட்டு அங்கிருக்கக்கூடிய எல்லாம் கொள்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் யாருங்க சொல்றாங்க நாம சொல்ல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் வாய்ஸ் ஆஃப் அக்டோபர் மாசம் சொல்றான் காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புவார்கள் யாருக்கும் வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தருக்கு நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா மண்டபத்துக்கு போகணுமா போறோம் பதினொன்றரை வரை கேட்கணுமா காவல்துறை மூணு நாள் லீவ் இருக்கே தாத்து அப்புறம் மூணு நாள் உள்ள போனா தான் வர முடியும் மூணு நாள் இருந்தாலும் கூட்டிட்டு போங்க இந்த கையில் கொண்ட இடத்துல இந்த வெஜ்ஜு மாத்தி போற மாதிரி படம் கரெக்டா கொடுக்கும் அந்த சுண்டங்களே நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம் இதே பாசம் இரண்டாயிரத்தி மூணு என்ன சொன்னாருங்க கோயம்புத்தூர் அப்படி இங்க கூட்டிட்டு போறாங்க அங்க பத்திரிகை நம்பரை பார்த்து கத்தர நரேந்திர மோடி மட்டும் கோயம்புத்தூருக்குள்ள வந்தா கொன்றுவேன் அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு தெரியல ரெண்டாயிரத்தி மூணுல எடுத்துட்டு போறான் அதே பத்திரிகை பார்த்து கத்துறாரு மோடி மட்டும் கோயம்புத்தூருக்கு மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு குஜராத்துக்கு போனாரு பிரதமர் ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோ நடத்திட்டாரு நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் கட்சி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அண்ணன் வந்து பத்தி சொன்னார் அவரது கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்கிருந்து ஒரு பூதங்கிழமோ கிளம்புற ஒரு குண்டருன்னு சொல்லணும் அண்ணா இத்தனை முறை சொல்றேன் அண்ணா சொல்லு நான் தப்பு இல்லைண்ணா நானும் ஒரு கிறிஸ்தலை சொல்லிட்டு போனா நானும் ஒரு இஸ்லாமிய சொல்லிட்டு போனா ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்துன்னு சொல்லிட்டு போயிருந்தேன் சைல அதுக்கு வாய் வராது அதுல சுத்தமா வாய் வராது எது சொல்லணும் பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும் இங்க வராது இன்னைக்கு உண்மையால நான் சொல்றேன் வைரோனின்னு சொல்றேன் இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சைகள் வீட்டுல முதல் நீங்க அனுப்பு மோடி இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல முடிச்சுட்டுங்க கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் உயிரிழந்த ஐம்பத்தி எட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள் பாரதிய ஜனதா கட்சியோ இங்க இருக்கக்கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் எஸ் எஸ் இவங்க வந்து ஹிந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் எல்லாம் பண்ண மாட்டாங்க எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளங்க வேற கிடையாது பற்றி தவறாறு பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் வெளியே வந்தாங்க ஆட்சி காரது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வெளியே பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அதே கோயம்புத்தூர் குண்டு தெரியுங்களா இத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டோம் ஒன்பதுல அண்ணா நூற்றாண்டு விழால அதில் ஒரு விடுதலை பண்ணிவிட்டார் ஒன்பது பேர் மஸ்தான் சமீபத்தில் பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை இந்த அரசு விடுதலை செய்யும் சொல்றாங்க இந்த வேலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலை இல்லாத தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய பஞ்சாயத்தாய் நிறுத்தி வச்சான் அன்பு சொன்னது நாம் இங்க ஒருங்கிணை தெரிவிக்கின்றோம் இது முக்கியம் கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருவோம் ஐயா நேரமையா இருக்கு பிஜேபி ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேர்த்த வீட்டில் அரசு பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறார் பந்தோபஸ் கொடுத்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களது நாயமா ஐயா நாயமா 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 நீங்களே சொல்லுங்க உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாம்பர் குன்னூர்ல இருக்கிறான் உமர் பருவத்தவன் பேர் நல்ல டைட்டில் எழுதி வச்சிருக்க அவங்களையும் காட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி தானே போகணும் இது பார்த்தா சூசைட் பாம்பு பிளாஸ்ட் மாதிரி இருக்கு அதனாலதான் நீங்களும் தப்பிச்சீங்க தயவு செய்த ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மருந்து காவல்துறையில தாக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது அந்த தைரிய காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணும் ஏன் சொல்றாங்க இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது விட்டல் குமார அடிச்சு முந்தா நேத்து சாயந்தரம் கொல்றான் திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க கிராவல்துறை எஸ் சொல்றாங்க இல்லீங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு குட்டின மாதிரி இருக்கு இல்லங்கய்யா எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ட பாருங்க தலை கம்பி வச்சு அடைச்சிருக்கிறா இல்ல ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும் இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா ஒரு பிஜேசி தொண்டை சொன்னா அண்ணன் அட்யூஸ் அஞ்சு பேர்தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன்

என்னுடைய மோகன் உள்ள போட்டோ போடுற காவல்துறைக்கு போடுறேன் இவன் தான் அக்யூஸ்ட் இவன் தான் என் வேலைங்களா இவன் தான் அக்யூஸ்ட் கோர்ட்ல சரண்டர் போறான் வெள்ளூர்ல தான் போய் பிடிச்சிட்டு வா ஒரு மணி நேரம் கழிச்சு பிடிச்சிட்டு வரலாம் லட்சணத்தை பார்த்து லட்சணத்தை வயிறு எரியுமா வயிறு எரியாதா இன்னைக்கு பிஜேபி தொண்டை ஆயுதத்தை தூக்க கூடாது நினைக்கக்கூடிய பிஜேபி தொண்டை நான் ஆயுதத்தை எடுக்கிறேன் சார் குடும்பத்தை பார்த்துக்கங்க அண்ணன் குடும்பத்தை பார்த்து நான் போட்டேன் ரெண்டு அப்பதான் அடுத்த முறை ஒரு பிஜேபி தொண்டன் மீது கை வைக்கும்போது எவனாக இருந்தாலும் பண்ணுங்க எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த இயக்கம் பொறுமையில் இருந்து பிறந்திருக்கிறது ஒரு ஒருத்தரா கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு நீங்க இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த இயக்கத்தை பத்தி எடுத்துட்டு போவாங்க அறவழியிலே அமைதியான வழியில் அல்ல காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராது கையா கட்டுப்பாடு சூழ்ந்த பத்த வைக்கிற மாதிரி அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க இந்த கூட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் கூட கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி கூட்டம் இந்தியாவில் எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது அந்த மாதிரி வரக்கூடிய கூட்டம் அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள் அதே மரியாதை திரும்ப நீங்க நேரமாக பெண்கள் முக்கியமான தற்புதம் என்று சொல்வதை விட முக்கியமான இந்த கூட்டம் கோயம்புத்தூர் மக்களுடைய மனசாட்சியாக இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிய கைது நேற்று வரைக்கும் என்ன உக்கரமா தெரியல இந்தியா தெரியல தெரியல வரும்போதே கைது கொடுவாங்கள தெரியல

ஆனால் காவல்துறை நண்பர்களை மற்றுமொரு முறை தலை வணங்கி உங்கள் கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுத்து இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றி கடனை மறுபடியும் செலுத்தி நம்முடைய ஒற்றுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோயம்புத்தூர்ல ஆறுக்கு ஆறு நாம் எடுக்கணும் பேசுகிறோம் எம்எல்ஏ ஆகணும் புதுசு அஞ்சு பேர் அனுப்பணும்